P. Susheela. வரிகள் நா. காமராசு.
இயற்கை பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பழம் நல்லா பழுத்துருச்சுங்க. ரெண்டு பழம் பழுத்துருச்சு, எடுத்துட்டோம். பாப்பா கொண்டு கொடுத்துட்டு வந்து. செடியிலேயே பழுத்துருச்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் பார்க்கலையா இருக்குது, செடியிலேயே பழுத்துருச்சு. இந்த பழத்தை நல்லா பிச்சுருவோம் பாருங்கள். நல்லா வெடிச்சிருச்சு பாருங்கள். சீத்தாப்பழம் நல்லா வெடிச்சிருச்சு. செடியிலேயே நல்லா பழுத்து இதாயிடுச்சு. செடியில் பழுத்து நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதைய பறித்து அரிசி இதில் போட்டு அது புகை போட்டு அதை சாப்பிட்றத விட பாருங்கள், செடியில் எவ்வளோ அழகாக வெடித்து நிற்கிது பாருங்கள். ரெண்டு பழம் பழுத்துருச்சு. அங்கே ஒன்று பழுத்துருக்குது. மேலே தான் நிறைய பழுத்தது இருக்குது பாருங்கள். இங்கே ஒன்று பழுத்துருக்குது. இந்த மாதிரி செடியிலேயே பழுத்து சாப்பிட்றப்போ அவ்வளோ ருசியாக இருக்குங்க. மருதாணி பாருங்க. இந்த மருதாணி நல்லா கலரு நல்லா அரைச்சோம்னா நல்லா செவ செவன்னு பாருங்க. இதை பக்கத்து ஊரில் அந்த பொண்ணு அரைச்சி எனக்கு கொடுத்தாங்க.